வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சை, அதாச்சும் ருத்ராட்சை வந்து முறையாக எடுத்து அதாச்சும் மரத்திலிருந்தே அந்த பழத்தை வந்து பறித்து முறையாக பக்குவப்படுத்தி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ருத்ராட்சை முறையாக வந்து நம்ம பக்குவப்படுத்தி பதப்படுத்தி இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் வந்து மாட்டு கோழிமையும், அதுக்கப்புறம் ஒரு நாள் பசுமாட்டு பால், ஒரு நாள் நல்லெண்ணெய், அந்த மாதிரி வந்து இதை சுத்தப்படுத்தி அதுக்கடுத்து அமாவாசையில் முறையாக வந்து யாகம் பண்ணி இந்த ருத்ராட்சைகளை சக்திகள் ஏற்றி நம்ம வந்து எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்ச காய் தான். இப்போ அது ஊரில் வந்து 2 முக ருத்ராட்சம் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே 2 முக ருத்ராட்ச பழங்க. உள்ளே உடைச்சோம்னா அந்த 2 முகம் ருத்ராட்ச உள்ளே இருக்கும். இப்போ இதை பிரித்து உள்ளே இருக்கிறத எடுத்து நம்ம ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரியும் நம்ம பண்ணித்தரோம். செம்பு கம்பி, வெள்ளி கம்பி தேவை அவங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணித்தரோம். அதே மாதிரி வந்து ஹோல்சேல்ஸ் ரேட்லேயே நம்ம வந்து ஒரிஜினல் ருத்ராட்சை நம்ம தரோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ருத்ராட்சை வந்து முறைப்படுத்தி நம்ம இலவசமாக தரோம். தேவைப்படுறவங்க தாராளமாக நேரில் வந்தோ இல்லை எப்படி அவங்க வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து பார்த்திங்கன்னா 9047998305. இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அமாவாசை அன்றைக்கி இது முழுவதுமாக நல்ல ஒரு ஆற்றலுடைய மணியாக மாறி இருக்கும். முறையாக யாகம் பண்ணி அதுக்கான சக்திகள் ஏற்றப்பட்டிருக்கும். இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதை தவிர்த்து ஹோல்சேல்ஸ் ரேட்டில் தேவைப்படுறவங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் நமக்கு ருத்ராட்சை கொடுக்குறோம்.
ஹோல்ஸ்லாம் போடாமல் பழமாக வேணுனாலும் நம்ம கொடுக்கலாம். நீங்கள் அதை பிரித்தெடுத்து முறைப்படுத்தி.